லாபத்துல சூரிய பகவான் மேஷத்துக்கு, அது இல்லாம ரெண்டாம் வீட்டு அதிபதி மகாலட்சுமி யோகத்துல சுக்கிரன், வீடு இடம் பூமி சொத்துல சுக்கிரன், கால சர்ப்ப யோகத்துல எல்லா கிரகம் அடங்கியிருக்கு. பதினோராம் இடத்துல லாபத்துல எல்லா கிரகமும் இருக்கு. ஆசைப்பட்ட விஷயத்த அடைய நீங்க ரெடியா? பயங்கரமான ஒரு லாபத்துல விரேசனி வந்தாலும் விரட்டி அடிக்கக்கூடிய மாசமாக இந்த மாசி மாசத்தில் பயங்கர ராஜயோகம் சூப்பரா பர்ஃபெக்டா மேஷத்துக்கு பரிபூர்ணமாக இருக்குது. தலைமை பொறுப்புக்கு போகணும்னு ஆசை உள்ளவங்க இந்த வீடியோக்குள்ள பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு, பயங்கரமான ஒரு வெற்றி உங்களை தேடி இருக்குது. பணம் பொருள் நகை சேமிப்புக்கான நேரமாக, வண்டி வாகன சொத்துக்காக நேரமாக, தொழில ஜெயிக்கக்கூடிய நேரமாக இந்த கிரகங்கள் ஐந்து கிரக கூட்டணி அற்புதமாக அழகா சூப்பராக இருக்கிறது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படி வரக்கூடிய மாசி மாசம் கால சக்கரத்தின் பதினோராவது மாசம் தான் இந்த மாசி மாசம். இந்த மாசம் பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே எல்லாரும் சொல்றேன், குலதெய்வ அருள் இந்த மாசத்துல முழுக்க முழுக்க மாசி மாசத்துல எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் பதினோராம் இடத்துல கும்ப ராசியில இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் செஞ்சு அஞ்சாம் இடத்துல உங்களுடைய பூர்வீக உங்களுடைய குலதெய்வ அருவத்தையும் உங்களுடைய பூர்வீகத்தையும் பார்க்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசி மாசம். அப்ப இந்த மாசி மாசம் எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, எல்லா குலதெய்வ கோயிலையும் திருவிழா மாதிரி மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விஷயமே மகா சிவராத்திரி தான். வரக்கூடிய மாசி மாசம் மூணாம் தேதியே சிவராத்திரி ஆரம்பிச்சிரும். எல்லா சிவன் கோயிலையும் நாலு கால பூஜை கண்டிப்பா நடக்கும். எல்லாருமே குலதெய்வ அருளும் சிவனுடைய அருளும் கண்டிப்பா பரிபூர்ணமாக இந்த மாசம் கிடைக்கும், பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம். எப்படி மாசி மகங்கிற இதை விட ரொம்ப விசேஷம். இறந்தவங்களுக்கு முன்னோர்களுக்கு ரொம்ப விசேஷமானது மாசி மகம் தான். இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாசம் ஒரு விசேஷமான யோகம் இருக்கு, நான் சொல்லிடுறேன். இது எல்லாருக்குமே பாருங்க, இது கால சர்ப்ப யோகத்துல இருக்கு இந்த மாசம். எப்படி கேதுக்குள்ள எல்லா கிரகம் அடங்கியிருக்கு. இது வந்து ராகுக்குள்ள எல்லா கிரகம் அடங்குனா காலசர்ப்ப தோஷம், கேதுக்குள்ள எல்லா கிரகமும் அடங்குனா காலசர்ப்ப யோகத்துல இந்த மாசம் இருக்குது. இதனால இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும். தயவு செய்து ஃபர்ஸ்ட் வாட்டி குரு சுக்கிரன் ஜோதிடங்களை கண்டிப்பா பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிக பேர் நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் சொந்த வீட்டை பார்க்கறதுனால யாரெல்லாம் தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் இந்த மேசராசி. பொதுவா பாருங்க, எதுலையுமே ஒரு தைரியமான குணம் மேசராசிகிட்ட நிறைய இருக்கும். எப்படி தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம் மேஷத்துக்கிட்ட உண்டு. இந்த ராசியில பிறந்துட்டாவே சரி, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேச ராசிக்காரங்க. ஒரு வேலை கொடுத்தோம்னா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிற திறமை மேசத்துக்கிட்ட நிறைய உண்டு. எப்படி லட்சியவாதி, நீதி நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், பொய் சொல்ல தெரியாது, கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தன்னம்பிக்கையாக கொண்ட ஒரே ராசினா மேச ராசி தான். அப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் எப்படி? தமிழ் மாசங்கிறது மாசி மாசம், கால சக்கரத்தின் பதினோராவது மாசம் தமிழ் மாசம் மாசி மாசம் சொல்றாங்க. பதினொன்னா என்ன லாபம், உபஜயஸ்தானத்துல மாசி மாசம் வருது. அப்ப இது எல்லாமே லாபகரமான மாசம் இந்த மாசி மாசம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மாசி மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்துல இருக்குது? சொந்த வீட்டை சூரிய பகவான் பார்ப்பார். எல்லா கிரகமுமே ஒண்ணு கூடி பார்க்குது. ஒரே ரெண்டே ரெண்டு கிரகத்தை தவிர எல்லா கிரகமும் அதே இடத்துல சூரியனை சூரிய பகவானை பார்த்துக்கிட்டே இருக்கும். எது? சனி பகவானும் குரு பகவானும் தவிர இது எல்லா கிரகமும் நேரா சூரிய பகவானுடைய வீட்டை, சொந்த வீட்டை சிம்ம ராசியை பார்க்கக்கூடிய மாசம் இந்த மாசி மாசம். இது எந்த மாசம் இந்த அதிசயம் கிடையாது, இந்த மாசத்துல இந்த அதிசயம் இருக்குது. இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடக்கூடாது. எப்படி மாசி மாசங்கிறது இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றியான மாசம். ஏன்னா சூரிய பகவான ஏழாம் இடத்துல இருந்து இந்த சூரிய பகவான் உங்க ராசி, அதாவது சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய மாசம் மாசி. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே சேர்ந்து ராகு அஞ்சு கிரகம் சேர்ந்து உங்க ராசியை பார்வை கொள்ளக்கூடிய மாசம். அதாவது அஞ்சாம் இடத்த சூரியனுடைய வீட்டை சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய மாசம் தான் இந்த மாசி மாசம்.
அப்ப நீங்க ஜாதகத்துல இந்த மாசி மாச பலன் பார்க்கும் பொழுது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சூரிய பகவான் எந்த இடத்துல இருக்கார், எப்படி சூரிய பகவான் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா? ஏன்னா சூரியன் சொந்த வீட்டை பாக்குது. அப்ப நீங்க என்ன மாசத்துல பிறந்தீங்க? எல்லாரும் பிறந்த மாசத்தை வச்சு சூரியனை வச்சு சொல்லிவிடலாம் நீங்க இந்த மாசம் பிறந்தீங்கன்னு. அப்ப சூரியன் நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துக்கு சூரியன் எப்படிப்பட்டவர்னு பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா ஒரு மனிதன் தலைமை பொறுப்புக்கு போனா யாருங்க வேணும்? யாரு வேணும்? சூரிய பகவான் வேணுங்க. ஏன்னா உங்க ராசியில சூரியன் உச்சமாகறாருல. அப்ப அப்படிப்பட்ட கிரகமைப்பு தான் உங்களுக்கு நல்ல ஒரு பலமாக, அதுவும் லாபஸ்தானத்துல எல்லா கிரகம் ஒண்ணு கூடுறதால் கண்டிப்பா நீங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி தான் ஆகணும். ஏதோ ஒரு ஆசைப்பட்ட விஷயம் லாபம் வரப்போது. இப்ப கிரகமைப்பை பார்ப்போம், அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த லாபகரமான இந்த மாசி மாசம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. ராசிலிருந்து பாருங்க, ஒரு மூணாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். பதினோராம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த நாலு கிரகம், ராகு பகவான் எல்லாமே சேர்ந்து ஐந்து கிரகம் ஒரே இடத்துல உங்களுக்கு சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வாரு. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இதுவே மிகப்பெரிய நல்ல விஷயம் பாத்துங்க. கெட்டது பெருசா இங்க கிடையவே கிடையாது. என்ன விரைய சனி போய்கிட்டு இருக்கு. ஏழரை சனியில விரைய சனியை பாக்குறது யாருன்னா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏழரை சனியில விரைய சனி உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. நல்லா பாருங்க. இதுக்கு முன்னாடி பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சமா கேந்திர யோகத்துல இருந்தார். இப்ப லாபஸ்தானத்துல உபஜயஸ்தானத்துல உங்களுக்கு லாபத்துல இந்த செவ்வாய் பகவான் போய் நிக்கிறாரு பாத்துங்க. லாபத்துல இருந்து நான் பதினோராம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை அவர் பாக்குறாரு. ஏதோ மனசுக்குள்ள ஒரு விஷயத்த சொல்ல வர்றாரு. இந்த இந்த விஷயம் நடக்க போகுது. ஏதோ நீங்க ஆசைப்பட்ட விஷயம் நீங்க மனசுக்குள்ள வச்சிருக்கீங்க, அதுக்கான நேரம் உங்களுக்கு நெருங்கிக்கிட்டே வருது. அப்ப இங்க கெட்ட பலன் மாசி மாசத்துல கிடையவே கிடையாது. தயவு செய்து கெட்டதை நீங்க யோசிக்காதீங்க, நல்லதை மட்டும் சிந்திங்க. வாழ்க்கையில பொங்காலம்மன் அருள் கண்டிப்பா உங்களுக்கு நல்லதை மட்டும் செய்யும். ஏன்னா மேசராசியை பொறுத்தவரை எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அது அது இல்லாம எனக்கு நிறைய திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்ததும் இந்த மேசராசிக்காரங்க தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, மேசராசியை பொறுத்தவரை பத்தாம் இடத்துல இந்த செவ்வாய் இருந்தா என்ன பண்ணிருப்பார்? இதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் எடுத்துக்கோங்க. பொருளாதார வருமானம், அதாவது பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. கர்மனா என்னங்க? உடம்பு, நம்மளோட உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான தன்மையும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கும்போது நேரா அது பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு மூணாம் இடம் ஒரு முயற்சி, சகோதர உறவு, டாக்குமெண்ட், கேஸு, பிரச்சனை, வழக்கு, படிப்பு, கல்வியில ஒரு தடங்கள், வேலை உத்தியோகத்துல ஒரு சில ஒரு சில பிரச்சனைகள், ஒரு மன தடுமாற்றங்கள், வேலை இல்லாம ஒரு பாதிப்பை பார்க்கக்கூடிய அமைப்புகள், கடன் பிரச்சனைகள், பகை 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 பிரச்சனைகள், காசு பணம் சேமிப்பு இல்லாம ஒரு இழப்பை பார்க்கறது, மாமனார் மாமியார் ஒரு ஒரு மன வருத்தத்தை பார்க்கறது, ஒரு கெட்ட விஷயம் நாற்பத்தஞ்சு நாள் நீங்க பார்க்கக்கூடிய அமைப்புகள், வண்டி வாகனத்துல ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய தடங்களை சந்திச்சது யாருன்னா மேசராசியை இருந்திருப்பாங்க. ஏன்னா பத்தாம் இடத்துக்கு பார்க்கும்போது அது மூணாம் இடத்துக்கு எட்டாம் இடம் வரும்.
எப்படி மூணாம் இடத்துக்கு மூணுல முயற்சி வெற்றி இருக்கா? வெற்றி கிடைச்சிச்சா? நிறைய பேருக்கு செவ்வாய் பகவான் கெட்டு போயிருந்தா கண்டிப்பா வெற்றியை தடங்களை கொடுத்துருப்பார். தாய் மாமா உறவுல மன வருத்தம் இருந்துச்சா? கேட்டுங்க, ஆமாம்பாங்க. சகோதரர்ல மன வருத்தம் இருந்துச்சா? ஆமாம்பாங்க. உங்களுடைய சுவாச பிரச்சனை இருந்துச்சா? ஆமாம்பாங்க. இப்ப ரீசெண்டா கால் வலி இருந்துச்சா? ஆமாம்பாங்க. பல்லு வலி நல்லா பாருங்க, நம்முடைய எலும்பு பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சாங்க மேச ராசிக்காரங்க தலையை ஆட்டி தான் ஆகணும். ஆமா இருந்துச்சுங்கிற பிரச்சனை கண்டிப்பா வேலை செய்யும். இதுல என்ன தெரியுமா, சுக்கிரபகவான் ஒரு சில தடவை மாசி மாசம் பதினேழாவது அப்புறம் போய் உச்சமாகிறாரு, பாத்துக்குங்க. இது சரியான யோகம், விட்டுறாதீங்க. மகாலட்சுமி யோகத்துல சுக்கிரபகவான் போறாரு. அதை நான் சொல்றது மாசி மாசம் பதினேழுக்கு அப்புறம். நிறைய பேருக்கு சொல்றேன், வருமானம் எனக்கு தலைக்கு மேல கடன் இருக்குங்கிறவங்க, நான் ஓப்பனா சொல்றேன், கடன் இருக்குன்னு சொல்றவங்களுக்கு கடனே இருக்காது. எப்படி கடனே இருக்காது? எப்ப? மாசி மாசம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் சதய நட்சத்திரத்துல போவார். யாரு? சூரிய பகவான். அங்க ராகு பதினொன்னுல இருக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். புதுசா ராகு பகவான் வந்து ஒரு பாவ கிரகம், ஒரு பதினோராம் இடத்துல லாபத்துல போய் ராகு இருந்தாவே அது லாபத்தை கொடுக்க பார்க்கும், உங்களை பெருக்க பார்க்கும். நீங்க பெரிய அளவுல பெருசா யோசிக்க பார்ப்பீங்க. அப்போ பொருளாதார வருமானத்துல பயங்கரமான ஒரு விஷயத்தை நீங்க அடைய போறீங்க. ஏதோ பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இது ஜாதகத்துல ராகு நல்லா இருந்தால், யாருடைய லக்னத்துக்கு பதினொன்னுல ராகு இருந்து இப்ப கோச்சாரத்துல பதினொன்னு ராகு இருக்கும்போது கண்டிப்பா மிகப்பெரிய லாபத்தை பார்க்க போறீங்க. வருமான பொருளாதாரத்துல பெரிய அளவுல இருக்க போறீங்க. எனக்கு தலைக்கு மேல கடன் கடன் அடைப்பீங்க பாருங்க. நான் ஓப்பனா சொல்றேன், கடன் அடைபடும். விரைய சனி அறவே வேலை செய்யாது. ஏழரை சனி உங்களுக்கு இப்ப பாதிக்காது. சனி பகவான் வீடு கொடுத்தவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல நிக்கிறார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால இங்க கெட்டது நடக்காது. தயவுசெய்து கெட்டதை யோசிக்கவே யோசிக்காதீங்க. நல்லதை மட்டும் மனசுக்குள்ள உள்ள கொண்டாங்க. இப்ப வருமானம், பொருளாதாரம், இன்கம் சூப்பரா இருக்கும். ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கைன்னு இருக்கு பாத்தீங்களா. நிறைய பேருக்கு தடங்களை கொடுத்துட்டா திருமணத்தை அமைய விடலை. எப்படி திருமணத்துல காதல் திருமணமோ இரண்டாவது திருமணம் எல்லா திருமணத்திலையும் ஒரு பிரேக்கை கண்டிப்பா கொடுத்துருக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா ஏழாம் இடத்துக்கு பாருங்க, நண்பர்களை கூட்டாளி எதிரியை மாத்தி போடும். அடுத்து எழுத்து கணிதம் சம்மந்தப்பட்ட எதிரியை மாத்தும். அடுத்து கணவனுக்கு ஒரு மன வருத்தத்தை கொண்டாடும். இது எல்லாமே ஒரு சில பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏழரை சனி யாருக்கெல்லாம் ச சனி பகவான் யோகமாக இல்லையோ திருமண வாழ்க்கையை நிறைய பேருக்கு ஒரு தடங்களை கொடுத்துருக்கோம். ஆனா இப்ப சூப்பரான ஒரு பெண்ணு காதல் திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும் பாத்துக்குங்க. உங்களுக்கு பக்கத்துலதான் வரணும் பாத்துக்குங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி பக்கத்துல கல்யாணம் நடக்க போது, பக்கத்துல வரணும் அமைய போது. ரொம்ப தூரம் தேடாதீங்க, இருபது கிலோமீட்டருக்குள்ளதான். எப்படி இருபது கிலோமீட்டருக்குள்ள உங்களுக்கு பொண்ணோ மாப்பிள்ளையோ கண்டிப்பா சாதகமா வரும். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அமைப்பு அதிகமா இருக்கு. சொந்த வீட்டை எல்லாரும் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் அதனால பாக்குறனால நான் திருமணம் நடக்குங்கிற விஷயத்த நான் சொல்றேன். இல்லைன்னா சொல்லவே மாட்டேன் உங்களுக்கு. நான் உங்களுக்கு சொல்லவே மாட்டேன். ஏழாம் வீட்டு அதிபதியும் அஞ்சாம் இடத்தை பாக்குறப்ப புடிச்ச பெண்ணு புடிச்ச வரன் உங்களுக்கு எல்லாமே சாதகமா அமையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதனால உங்களுக்கு திருமணத்துல எந்த ஒரு தடங்களும் கிடையாது.
அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து வில்லங்கம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இல்லாத ஆளே கிடையாது. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கண்டிப்பா ஒரு கோர்ட்டோ கேஸோ வம்போ வழக்கோ பிரச்சனையோ குழந்தைகளுக்கு ஒரு மருத்துவ செலவோ ஒரு மனக்குழப்பம் மன தடுமாற்றமும் கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப கேட்டு பாருங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி உங்களை புழிஞ்சு எடுத்திருப்பாரு. ஆனா மாசி மாசம் பிறந்த உடனே ஒன்னாம் தேதி பிறந்த உடனே பாருங்க உங்களுடைய சொத்து உங்களுக்கு வரும். இந்த ஒரு மாசத்துல நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? மேசராசி எத்தனை பேர் மேசராசியா இருந்தாலும் சரி, யாருக்காச்சும் சொத்து பிரச்சனை வில்லங்க பிரச்சனை இருந்தா எல்லாத்தையும் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. கண்டிப்பா சொத்து சார்ந்த விஷயம் அரசாங்கம் மூலமா உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படும். அது எந்த அம்மாவோட சொத்தா இருக்கட்டும், அப்பாவோட சொத்தா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய மனைவியோட சொத்தா இருக்கட்டும், மத்த எந்த ஒரு சொத்து வில்லங்க எந்த ஒரு கேஸுன்னு நீங்க கிளம்பிட்டீங்கன்னா அந்த கேஸ்ல இப்ப வெற்றி அடையக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்கு. மேசராசி கண்டிப்பா நிறைய நிறைய இருக்கு. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மேசராசி எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துங்க. நான் வீடு வாங்குறேன், வண்டி வாங்குறேன், சொகுசு காரு பங்களா, நிறைய பேர் காரு பங்களா வீடு வாங்கக்கூடிய ஒரே ராசி மேச ராசியா இந்த மாசி மாசத்துல எல்லாம் இது எழுதியே வச்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா மாசி மாசத்துல நல்லா காரு பங்களா வீடு இடம் பூமி சொத்து வாங்குறது மேச ராசியா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்கும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும் இப்ப. ஏன்னா எல் நீ என்னமா ஜாதகம் நீங்க செக் பண்ண நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சூரியனும் ராகுவும் நல்லா இருக்கா மட்டும் நீங்க பார்க்கணும், வேற எந்த கிரகத்தையும் பார்க்காதீங்க. இது மட்டும் நல்லா இருந்துட்டா மட்டும் போதும், எல்லாமே உங்க பக்கம் வெற்றி வெற்றி வெற்றி. மேசத்துக்கு மாசி மாசம் எல்லாமே எதை தொட்டாலும் வெற்றி, கெட்டதே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். மருத்துவ செலவு கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வராது. இனிமே மருத்துவ செலவு உங்களுக்கு பாதிக்கக்கூடிய அமைப்பு கிடையவே கிடையாது. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், போலீஸ் வேலை பார்க்குற நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் வியாபாரம்லாம் யூனிஃபார்ம் வேலை பார்க்குறீங்க, ஆசிரியர் வேலை, அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த டிரைவர் வேலை, வண்டி வாகனம் பிசினஸ் பண்ணக்கூடிய, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய, அரசாங்க வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் சரி கண்டிப்பா வேலை உத்தியத்துல ஒரு பிரச்சனை இருக்கும். வெளிநாட்டு வெளியூர் இருக்கணும், வேலை உத்தியத்துல பயங்கரமான ஒரு பதவி உயர்வு கிடைக்குது. வெளி கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புலாம் இருக்கு. ஏன்னா வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருக்குமே லாட்ரி யோகம் அடிக்க போகுது. ஜாதகத்துல தசாபதியை மட்டும் பார்த்துக்கிட்டு லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு அடிக்கும் லாட்ரி யோகம். வெளிநாடு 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 எத்தனை பேர் வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி அவங்க எல்லாத்துக்குமே நல்ல யோகம் இருக்கு. வெளிநாட்டவருக்கெல்லாம் இந்த வரக்கூடிய இந்த மாசி மாசம் செம்ம யோகம், லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். பார்த்துங்க, கெட்டதே கிடையாது. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறீங்கன்னா நீங்க கவலைப்படாம எழுதுங்க, கண்ணை மூடி எழுதுங்க, ரிசல்ட் உங்க பக்கம் சாதகமா இருக்குது. உங்க வீட்டுல யாராச்சும் குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை வருங்க. சூரிய பகவான் பாக்குறதுனால சொல்றேன். சூரியன் செவ்வாய் நல்லா பாருங்க, சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் எல்லா கிரகமும் பாக்குறதுனால கண்டிப்பா அரசாங்க வேலை இந்த மாசி மாசம் முடியறதுக்குள்ள கண்டிப்பா சாதகமா வரும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார்.
இரும்பு சம்பந்த வேலை, நெருப்பு சம்பந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கணும் அனைவருக்கும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. இது நல்ல யோகமான நேரம், இதை விட்டுறக்கூடாது. யாரு மேசராசிக்குள்ள ஓப்பனா சொல்றேன், இதை விட்டுறாதீங்க. லாபத்துல எல்லா கிரகம் இருக்கு. உங்களுக்கு லாபகரமான ஜாதகத்துல தசாபதி நடக்குது. இது எல்லாருமே இந்த மாசம் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ண செக் பண்ணிக்கங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, திறமையான குணம், அறிவான குணம், டேலண்டான குணம், எதுவுமே பார்த்தோன்னு செய்யக்கூடிய மைண்ட் பவர் சூப்பரா இருக்கும். பயப்படாம இருங்க. எப்படி எது வந்தாலும் பயப்படாம இருங்க, எல்லாமே வெற்றி தான் உங்களுக்கு. பயத்தை தூக்கி போட்டுருங்க. இனிமே உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயம் லாபமோ வருமானமோ திருமண பேச்சோ கல்யாண பேச்சோ வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷனோ நல்ல ஒரு பதவி உயர்வோ ஏதோ பெருங்கொண்ட பணமோ காசோ பணமோ இன்கமோ அஸ்வினிக்கு நடக்க போது பாருங்க. மருத்துவத்துறை, அடுத்தது கெமிக்கல் துறை, இந்த டிரைவர் வேலை, எதெல்லாம் யாரெல்லாம் அந்த அஸ்வின்ல இந்த இந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலையெல்லாம் யாரெல்லாம் பாக்குறீங்க அவங்க எல்லாத்துக்குமே அஸ்வின்ல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி வேலையில உத்தியோகத்துல பிரச்சனை, கலகம், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, ஒரு தடுமாற்றம் எல்லாமே இருந்திருக்கும். இனிமே இருக்காது. ஏன்னா நான் அஸ்வின்ல பிறந்தவங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமே நல்ல நேரம் மாசி மாசத்துல உங்களுடைய ராசி அதிபதியே அஞ்சு கிரகம் பாக்குது. யாரு நல்லா பாருங்க, கேத அஞ்சு கிரகம் பாக்குது. அஞ்சு விதமான யோகம் உங்களுக்கு இருக்குது இந்த மாசி மாசத்துல. இதை விட்டுறக்கூடாது. யாரு அஸ்வின்ல பிறந்தவங்க. அடுத்து பரணியில பிறந்தவங்க நீங்க சொல்லவே வேண்டாம். நீங்க பெரிய ராஜ யோகத்துக்கு போறது நீங்களா இருப்பீங்க. லாபத்துல உங்களுடைய ராசி அதிபதி நிற்கிறார். எப்படி லாபத்துல போய் நிற்கிறார் சுக்கிரன். அப்ப ஏதோ பெருங்கொண்ட பணமோ இன்கமோ கமிஷனோ வியாபாரமோ தொழிலோ, ஏன்னா எப்போதுமே நீங்க நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், அறிவான குணம் நிறைய ஒரு ஒரு வேலை பார்த்தா கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. பரணியில பிறந்தவங்க எல்லாருமே தரணி ஆள போறீங்க. மிகப்பெரிய பணம் வரவு போகுது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது பரணி நட்சத்திரம் தான். எல்லாமே சூப்பரா இருக்கு. லாபம், வருமானம், பொருளாதாரம், இன்கம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த தன லாபம் திடீர் திடீர்னு கிடைக்கும் பாத்துக்கோங்க. படிக்கக்கூடிய மாணவ வேலையா இருக்கட்டும், அரசாங்க வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, எல்லாமே இதுக்கு முன்னாடி தடங்கள் தான். நான் ஓப்பனா சொல்றேன், ரொம்ப தடங்களை பார்த்தது கார்த்திகை நட்சத்திரம் தான். இனிமே கார்த்திகையில பிறந்தவங்க அனைவருக்கும் சூப்பரா இருக்கு. லாபம் நல்லா இருக்கு, பொருளாதார இன்கம் நல்லா இருக்கு, வெளிநாடு யோகம் நல்லா இருக்கு, வெளியூர் யோகம் நல்லா இருக்கு, படிப்பு கல்வி நல்லா இருக்கு, தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி. கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த அனைவருக்குமே நல்ல டைம், நல்ல ஒரு யோகம் தேடி வருது பாத்துக்க. இனிமே கெட்டதே நடக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய மாசி மாத பலன் மேச ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு மாதமாகவே அமைகிறது.